முதல்ல நான் வரவேற்க வேண்டியது புற்றுநோய் சிகிச்சையில இருக்கிறவங்க அவங்களுடைய கஷ்டங்களை பார்க்காம இங்க வந்திருக்காங்க. எல்லாரையும் மனமாற முதல்ல வரவேற்கிறேன். இங்க இருக்கக்கூடிய என்னுடைய சர்வைவர் கேன்சர் பேஷண்ட்ஸ் ஒருத்தரும் அவங்களுடைய கதையை சொல்லுவாங்க. கொஞ்சம் பொறுமையா கேட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். ஆஹ் முதல்ல சர்வைவர்ஸ்ல என்கிட்ட ரொம்ப அதிகமா அழுத பேஷண்ட்டை தான் முதல்ல கூப்பிடணும்னு நினைக்கிறேன். பாரதி வாங்க.
மேடையில் அமர்ந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய ஃபர்ஸ்ட் நமஸ்காரம். என் பேரு பாரதி. எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசுல ஃபர்ஸ்ட் என் குழந்தை ரெண்டரை வயசு இருக்கிறப்போ ஃபர்ஸ்ட் சின்னதாக ஒரு கேன்சர் வந்தது. அதை வந்து நான் காமாட்சியா மெமோரியல் ஹாஸ்பிட்டலில் சரி பண்ணிட்டேன். மறுபடியும் நைன்டீன்ல எனக்கு இன்னொரு இட- இதுல கேன்சர் வந்து ஃபோர்த் ஸ்டேஜுங்கிறப்போ நான் வந்து கிருஷ்ணன் டாக்டரோட இன்டர்வியூ ஒன்றில் பார்த்தேன். இன்னொரு ஒப்பீனியன் கேட்குறப்போ நீ அவ்வளோதான்னு ஒரு டாக்டர் சொன்னாரு. அந்த டாக்டரை பத்தி நான் இங்க வி- சொல்ல விருப்பப்படலை. ஏன்னா எதுவுமே நல்லது செய்யறவாள தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். அப்படி இருக்கிறப்ப நான் கிருஷ்ணன் டாக்டர் வீட்டுக்கு போனேன். டெய்லி அவர் வீட்டுக்கு போவேன். அவர் வீட்லயே ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. அதையும் மீறி அவர் என்னை பார்த்துட்டு, பயப்படாத, நான் உனக்கு treatment கொடுத்து நல்லபடியா nineteen September two thousand nineteen செப்டம்பர்ல டெய்லி அவர் வீட்டுக்கு போய் எனக்கு treatment கொடுத்து ரெண்டு பக்கமும் ஆப்ரேட் பண்ணி, இவர் எல்லாரும் சொன்னாங்கல்ல வாந்தி வரும் வயித்தால வரும்னு, அவரு சைடு மருந்து கொடுத்து நான் ஒரு நாளும் வாந்தி எடுத்ததில்ல, எதுவும் பண்ணதில்லை. அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் ஆக்டிவா இருப்பேன், நீ சமைக்காத, சமையலுக்கு ஆள் போட்டுக்கோம்பாரு. நான் மாட்டேன். என் குழந்தைங்களுக்கு என் கையாலேயே பண்ணி கொடுப்பேன், என் மாமியாருக்கு என் கையாலேயே பண்ணி கொடுப்பேன். நான் வந்து இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, நைன்டீன்ல இருந்து இன்னைக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இயர் ஆயிருது. அஞ்சு வருஷமா நான் ஆக்டிவா இருக்கேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் கடவுள்னு நினைக்கிறது பாலாஜி திருப்பதி கிடையாது. என்னோட ஃபர்ஸ்ட் கடவுள் கிருஷ்ணன் டாக்டர் தான். அடுத்தது இருக்கிற மற்ற பரிவாரங்கள் ட- சொல்லுவோம்ல, வேற முருகர் இதுன்னு, இங்க உள்ள அத்தனை ஸ்டாஃபும் என்கிட்ட ஒரு நாள் கூட ஸ்டாஃபாவோ டாக்டராகவோ நடந்துட்டது இல்ல. மாமா சித்தி அத்தைகள் எப்படி இருப்பாளோ அதே மாதிரி தான் என்கிட்ட நடந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்னைக்கும் நான் ரொம்ப பயப்படுவேன், அழுவேன். டாக்டரோட சொல்லுவேன், நீங்க வந்து என் கையை பிடிச்சிட்டீங்கன்னா நான் கியூர் ஆயிடுவேன் டாக்டர். அதர் treatment டுக்கு வந்திருக்கேன். அஹ் இதுல கை கால் பிளேடர்ல கல்லு வந்து treatment பண்ண போட அப்ப கூட டாக்டர் வேற டாக்டர் வந்து ப- நீங்க கையை பிடிங்க டாக்டர், நான் இன்னைக்கு சரியாயிடுவேன் அப்படிம்பேன். அதனால நான் என்ன என்ன சொல்றேன்னா, கேன்சர்னா பயந்துட்டு வீட்டுக்குள்ள இருக்காதீங்க, அதுக்கு treatment எடுத்துக்கோங்க. சைடு எஃபெக்டே கிடையாது. இப்போ உள்ளதுக்கு என்ன முடி ஒரு சின்னதா கொஞ்சோண்டு கொட்டும். இப்ப என்னோட முடியை பாருங்க, நல்லா இருக்கேன். ஐம்பத்தி நாலு வயசா இருக்கு. ஆனா நான் ஐம்பத்தி நாலு வயசுல நார்மல் பீப்புள் இருக்கிறத விட நான் நல்லா இருக்கேன்.
மாடி ஏறுறேன், மலை ஏறுறேன், எல்லாம் ஏறுறேன். என்னால ஐம்பது பேருக்கு சமைச்சு கூட சாப்பாடு போட முடியும். அந்த அளவு நான் இருக்கேன்னா இன்னைக்கு என்னோட மொத்த இதுக்கும் என்னோட கிருஷ்ணர் டாக்டருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவரு அடுத்தது எனக்கு கோவிட்டும் வந்தது. அந்த சமயத்துல என்ன கோவிட்லயும் காப்பாத்தி கொடுத்தாரு. மொத்த குடும்பத்தையும் கோவிட்ல காப்பாத்தி கொடுத்தாரு. என்னோட அண்ணாவை கோவிட்ல கொண்டு வந்து சேர்த்தேன். அவனுக்கு ஆக்சிஜன் குறைஞ்சிருந்தது. பணம் கட்டுறேன்னு, பணம் என்னம்மா பணம், ஃபர்ஸ்ட் உன் அண்ணனை காப்பாத்திட்டு பணத்தை வாங்கிக்கிறேன்னு வாங்கிட்ட ஒரே டாக்டர் என்னோட கிருஷ்ணர் டாக்டர் தான். நான் அவரை டாக்டர்னு சொல்லவே முடியாது, கடவுள்னு கூட சொல்ல முடியாது. சில சமயம் கடவுள் கூட கைவிட்டுருவாங்க, ஆனா கடவுள்னு அவரை சொல்லவே முடியாது. அதுக்கு மேல ஒரு சக்தின்னு தான் நான் இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு அவர் கேட்டாரு, நீ வருவியாம்மா, எல்லாருக்கும் சொல்லுவியா அப்படின்னாரு. பரவாயில்ல, என்ன எத்தனை பேர் என்னவா நினைச்சிருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நிறைய கேன்சர் வருது, பயப்படக்கூடாது, treatment எடுத்துப்போம். எனக்கு பையனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பேரம்பேத்தி பிறந்தாச்சு. என் பொண்ணோட ரெண்டரை வயசுல எனக்கு உடம்பு வந்தது. இன்னைக்கு அவ எம்பிஏ எஸ்எஸ்என்ல படிக்கிறா. எனக்கு பயம் கிடையாது. இப்போ எல்லா குழந்தைங்க பெருசா எடுத்து இருந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. அவங்க சொல்ற treatment ட எல்லாரும் எனக்கு வந்தப்ப அவங்க எல்லாரும் பயமுறுத்தினாங்க, பெட் ரிட்டன் ஆயிடுவேன். நான் ஒரு நாளும் பெட் ரிட்டன் ஆனது இல்லை, ஆக்டிவா தான் இருப்பேன். அதுக்கு காரணம் அவரோட சைடு மருந்து, அத்தனை மருந்தும் வாந்தி வராம இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மருந்து கொடுப்பாரு. அடுத்தது ராதா மேடத்தை நான் டாக்டரா இன்னி வரைக்கும் பார்க்கல. என்னோட இன்னொரு அம்மா தான், என்னோட இன்னொரு அம்மா. அவங்க என்னைக்கும் பயப்படாத பயப்படாத பயப்படாதன்னு சொல்லிதான் இங்க நான் இருந்து வந்திருக்கேன். ஒரு நாள் கூட இங்க நான் பதிமூணு நாள் பதினாலு நாள்லாம் இருந்திருக்கேன். காமாட்சி மெமோரியலுக்கு தான் என்னை இதுக்கு அனுப்புவாரு ரேடியேஷனுக்கு. அங்க இருக்கிற ரேடியேஷன் டாக்டர்ஸும் அவ்வளோ நல்லவங்க. ரூம்குள்ள அனுப்பிட்டு அப்படி பயப்படாதம்மா, நான் தனியா தான் போயிருக்கேன் எல்லாத்துக்குமே. எங்க ஆத்துக்கார ஆபீஸ்க்கு போவாரு, இருந்தாலும் நான் எல்லாத்துக்கும் தனியா போயிருக்கேன். பயப்படாத பயப்படாதேன்னு சொல்லி எல்லாருமே என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர்ஸ் அத்தனை பேருமே ரொம்ப நல்லவங்க. அதனால நான் இன்னைக்கு பேச வந்ததே அதனாலதான். நான் இந்த உடனே ஏதாவது எனக்கு ஒண்ணுன்னா நான் கிருஷ்ணன் டாக்டர் மட்டும்தான் இங்கதான் வருவேன். அதே மாதிரி இங்க இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட் ஆகட்டும், பாக்கி லேப் டெக்னீஷியன் ஆகட்டும், ஒரு நாள் கூட ஒருத்தரும் ஒரு மூஞ்சி காமிச்சது இல்ல. ஒரு இன்க்ளூடிங் ஆயா முதற்கொண்டு இங்க அத்தனை பேரும் சாஃப்டா இருப்பாங்க. இதை நான் உங்களோட புகழுக்காக சொல்லல, நான் அனுபவிச்சதுனால சொல்றேன். Thank you very much.
எனக்கு வந்து முதல்ல வந்து எனக்கு டயக்னோஸ் ஆகிறப்ப அந்த டாக்டரோட மிஸ்கைடு டயக்னோஸ்னால எனக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போது எனக்கு டைம் என்னன்னாக்கா night mid night eleven thirty. எங்கள் வீட்டுக்காரா அவங்களுக்கு ரொம்ப மூட் அப்செட் ஆகிட்டு, என்ன கேன்சர் வந்துருச்சு, இது இருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படியே ரொம்ப அப்செட் ஆகிட்டு
என்ன பண்ணேன்னு தெரியாமல் மன உளைச்சல் இருந்தாங்க. அந்த நேரத்துக்கு எனக்கு முதல்ல என்னோடய மைண்டுக்கு வந்தது கிருஷ்ணன் டாக்டர் ஒண்டி தான். அந்த நேரத்துக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். அப்போது கிட்டத்தட்ட பதினொன்று நாற்பது. வித்தின் டென் மினிட்ஸில் திருப்பி ரிப்ளை கால் வந்துச்சு. என்னடா இந்த நேரத்துக்கு போய் ஃபோன் பண்ணிட்டு இருக்கே, என்ன மேட்ரு அப்படின்னு. நான் அப்போது இந்த மாதிரி டயக்னோஸில் சொல்லிட்டாங்கப்பா, என்ன ஏதுன்னு கேட்டேன். மணி பன்னெண்டு அதுக்குள்ளேயே அவர் ரிப்ளை பண்ணது ரிப்போர்ட்டை வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடு, நான் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை அனுப்புறப்போ மணி பன்னெண்டே காலு. வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் பார்த்துட்டு நீ ஒன்றும் பண்ணாத, அப்படியே போகிறப்ப வா, இப்படியே ஒரு பத்து நாள் ஜாயின் பண்ணுற மாதிரி வந்துட்டு மிச்செல்லாம் நேராக பேசிக்கலாம், இப்போ படுத்து தூங்கு, மனசு நிம்மதியாக விட்டுக்கோ, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ட்டாரு. ஆனாலும் அன்றைக்கி நைட்டு தூங்கவே இல்லை. நாங்கள் மறுநாள் பொழுது விடிஞ்ச உடனே உடனே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி அவர் சொன்ன மாதிரி ப்ரிப்பேர்டாக இங்கே வந்து சேர்ந்த கையோட உள்ளே வந்தது தான் தாமதம். என்னென்ன செய்யணும் எப்படி செய்யணுன்ட்டு வித்தின் த்ரீ ஹவர்ஸில் எல்லாமே ப்ரிப்பேர்ட் ஆகிட்டு அவர் பழைய ரெக்கார்டு கார்டெலாம் தூக்கி குப்பையில் போடு, உன்னோட கரண்ட் ஸ்டேட்டஸ் தான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்தார். அதே மாதிரி ஸ்கேன் ஈனு என்னென்ன எடுக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்டேட்டில் வச்சுட்டு மறுநாள் பெட் ஸ்கேன் போயிட்டு அந்த ரிப்போர்ட்டையும் வாங்கிட்டு கடைசியில் சொன்னார், உனக்கு ஒன்றுமே இல்லைடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இல்லைப்பா இந்த மாதிரி டவுட். ஆனால் முதல்ல ஒவ்வொரு டயக்னோஸ் முடிஞ்சு முடிஞ்சு வரப்பையும் நான் போட்டு கொடாயிறேன், என்ன கிருஷ்ணா சொன்னாங்க, எப்படி இருக்குது, என்ன ஏது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, என்னை நம்பி வந்துட்டல, எல்லாத்தையும் நான் பார்த்து என்கிட்ட விட்டுரு, உன்னை வந்து ஸ்கூலில் உன்னை எப்படி பார்த்தனோ அதே ஸ்டூடெண்ட்டாக திருப்பி ஹாப்பியாக ஆவடிக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் அந்த ஒரு வார்த்தையை நம்பி நான் உள்ளே சேர்ந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் போகிற வரைக்கும் ஏன் இப்போ கூட அதை பற்றி ஒரு வார்த்தையை கேட்டது கிடையாது, அவரை டிஸ்டர்ப் பண்ணது இருந்துட்டேன். என் மிஸ்ஸஸ்க்கு சொல்லுவார், ஆனால் இதுதான் என் மிஸ்ஸஸ் வந்து சொன்னாங்கன்ட்டு திருப்பி அவர்கிட்ட ஒரு கொஷின் பண்ணுங்க இல்லை, எதை பற்றியுமே இல்லை. நான் அவர்கிட்ட சொல்லுவேன், நீ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்ட பாப்பேன், நான் என்னது கேள்வி கேட்டு திருப்பி இது பண்ணணும், உன் போகல விட்டேன் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாச்சும் இது எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, எல்லாத்தையும் மிஞ்சி எங்களுக்குள்ள ஒரு நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று இருந்தது. ஸ்கூலில் நடந்தது போய் நிறைய கேப்புக்கு அப்புறம் திருப்பி அதுக்கப்புறம் சேர்ந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக பழக்கம். ஆனால் அந்த நட்பின் காரணமாக அவர் அந்த அளவுக்கு எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து, நான் தான் கிருஷ்ணன் அவர் தான் பாபுஜின்ற மாதிரி அவங்களுக்குள்ள அந்த ஒரு பாண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் treatment லாம் எப்படி செய்யணும் என்ன ஏது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சு ரொம்ப சீக்கிரம் ரிக்கவரி ஆனேன். ஆனால் எங்களுக்கு என்ன பிரச்சனைனாக்கா, எங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து இங்கே அப்ளை ஆகலை. ஆனால் அவரும் அதுக்கு பற்றி கவலைப்படல. முதல்ல நீ சரியாகு, காசு வீசுலாம் அப்புறம் பார்த்துக்கிறேன், நீ உன்னை காசு கேட்டனா அதெல்லாம் நீ மைண்டில் போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் ஃபுல் செட்டில்மெண்ட்டாக பண்ணார். ஸோ காசு எதிர்பார்க்குற ஆளே கிடையாது அவர், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீ இந்த ஹாஸ்பிட்டல்ன்றது சாதாரண ஒரு மருத்துவமனை கிடையாது. இது வந்து ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி பல பேர் வருவாங்க போகிறவங்க, ஆனால் எல்லாமே சொந்தக்காரங்க மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. இங்கே வந்து மேடமும் சரி, ராதா மேடம் சரி, டாக்டர் கிருஷ்ணனும் சரி, ரெண்டு பேரும் ஈக்குவல் அண்டர்ஸ்டாண்டிங் பேர்ஸு. ஒருத்தர் இல்லாட்டி ஒருத்தர் மாற்றி மாற்றி பண்ணி எந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யணுமோ அந்த அளவுக்கு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாரையும் சரிசமமாக பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ்லாம் அவ்வளோ ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ஒவ்வொருத்தரையும் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்க்கக்கூடிய ஆளுங்க தான். எல்லாம் என்னை வந்து அப்பா, என் மனைவியை வந்து அம்மா அப்படின்னு தான் அழைப்பாங்க. அதே மாதிரி ஆயாக்களும் சரி, ஆப்ரேஷன் தேட்டரில் அசிஸ்டண்ட்டாக இருக்கவங்களும் சரி, மிச்ச இதில் இருக்க எல்லாருமே அவங்க நேம்லாம் படிச்சேன்னா நிறைய டைம் ஆயிரும். அவங்களெல்லாம் நேம் எந்த காலத்துக்கிட்டையும் என்னால் மறக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இங்கே treatment ட்டு தாண்டி ஒரு உள்ளே வந்துட்டு வெளியில் போகிற வரைக்கும் நமக்கு எந்த பயமும் இல்லாமல் ஒரு கூச்சமும் இல்லாமல் நம்மளுக்கு இதுதான் நடக்குது அப்படின்னு வெளிப்படையாக தெரிஞ்சுக்கிட்டு அது கூச்சம் இல்லாமல் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இது ஒரு நான் தான் ஒரு முன் உதாரணம். இப்போ வந்து நான் வந்து முதல்ல இருந்ததை விட எனர்ஜெட்டிக்காகவும் இன்னும் கொஞ்சம் ரொம்ப போல்டாகவும் நான் ஃபீல் பண்ணுறேன். அதுக்கு நானே சாட்சி. Thank you. இந்த வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி. Thank you Vishu.
இப்போ பேசிட்டு போனவர் ஸ்டமக் கேன்சர்ல இருந்தார் என்னுடைய நண்பர். இப்போ இந்திரகுமார் ஜெயினுடைய சன்னு பேச வர்றாரு. நீங்களும் வாங்க, கூட வாங்க. அவருக்கு வந்து லங் கேன்சர். லங் கேன்சர்லாம் பயம். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பத்து வருஷம் முன்னாடி லங் கேன்சர் பேஷண்ட்னா ஆறு மாசம் தான் இருப்பாங்க. இப்போ எந்த வருஷம் உங்களுக்கு கண்டுபிடிச்சது?
two zero two one it was detected. Lung cancer uh, last stage was detected in two zero two one. And uh, I went to various hospitals. They told uh, your life is only for three months. Then my family doctor, Chandrika Raghunandan, she directed me to Doctor Krishnan. I came here and uh, he gave hope. I was uh, given eighteen sessions of chemotherapy and twenty-eight radiation, twenty-eight radiation sessions, and I became okay. I became okay, but after one and a half month, cancer cells became, uh, active again. So again, I was given eighteen sessions of chemotherapy, and after that, now I'm okay. I'm leading a normal life. He saved my life. He came in my life as Lord Krishna, and he saved me, and, uh, I'm now no medical issue. I'm living a normal life. I'm seventy-seven. Okay.